ஆதியோகி. ஆதியோகி என்பது முதன்மை யோகியாக விளங்கும் சிவனை குறிக்கிறது. தமிழ்நாட்டின் கோயம்புத்தூரில் உள்ள ஈசா யோக மையத்தில் அமைக்கப்பட்டுள்ள ஆதியோகியை பார்ப்பதற்கு இந்தியாவின் பல பாகங்களிலிருந்தும் உலகின் பல பாகங்களிலிருந்தும் தினம் தினம் மக்கள் வருகின்றார்கள். ஆதியோகியின் இந்த சிலை உள்ளார்ந்த மாற்றத்திற்கான ஒரு சின்னம் எனப்படுகிறது. சிவனின் நெஞ்சு பகுதியிலிருந்து உச்சி முதலான உருவகமான இந்த சிலைதான் உலகிலேயே மிகப்பெரிய நெஞ்சு பகுதியிலிருந்து உச்சி முதலான உருவாக்கப்பட்ட சிலைகளுள் அதிகமான உயரம் கொண்டதாகவும் கின்னஸ் ரெக்கார்டில் பதிவு செய்யப்பட்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. நூற்றி பன்னிரண்டு அடி உயரமானதாகும். இதனை ஈசா அறக்கட்டளையின் நிறுவனர் சத்குரு வடிவமைத்துள்ளார். தெய்வத்திற்கான தேடலில் மேலே பார்க்க வேண்டியதில்லை, அது எங்கேயும் இல்லை. ஒவ்வொரு மனிதனுக்குள்ளும் தெய்வீகம் இருக்கிறது. அதனை அனுபவிக்க நூற்று பன்னிரண்டு வழிகள் உள்ளன என்கிறார் சத்குரு. முதன்மை யோகியாக விளங்கும் சிவன் இவர்தான் மனிதர்களுக்கு யோகா அறிவை முதன் முதலில் வழங்கியவர். இந்த சிலை ஒரு வழிபாட்டு தெய்வ சின்னமாக அல்ல, பாவனையின் ஊடாக உள்ளார்ந்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் ஓர் அசைவூட்டும் சின்னமாக நிறுவப்பட்டிருக்கிறது என்கிறார்கள். இந்த நூற்றி பன்னிரண்டு அடி உயரம் யோக கலாசாரத்தில் கூறப்பட்ட மோட்சத்தை அடையக்கூடிய நூற்றி பன்னிரண்டு வழிகளையும் மனித உடலிலுள்ள நூற்றி பன்னிரண்டு சக்தி மையங்களையும், அதாவது சக்கரங்களையும் சொல்லுகின்றது. இந்த சிலையின் முன்பாக யோகேஸ்வர லிங்கம் எனப்படுகின்ற லிங்கமும் நிறுவப்பட்டுள்ளது. ஆதியோகி சிலை இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் திகதி மகா சிவராத்திரி அன்று திறந்து வைக்கப்பட்டது. அந்த நிகழ்வில் சத்குரு எழுதிய Adiyogi the source of yoga என்ற புத்தகமும் வெளியிடப்பட்டது. இதற்கு முன் இரண்டாயிரத்தி பதினைந்தில் அமெரிக்காவில் இருபத்தி ஒரு அடி உயரம் கொண்ட மற்றொரு ஆதியோகி சிலையையும் ஈசா அறக்கட்டளை மூலம் திறக்கப்பட்டது என்கிறார்கள். இந்த ஆதியோகி சிலையானது ஆன்மீக கலாசார முக்கியத்துவத்தின் அடையாளமாக போற்றப்படுகிறது.
இது வெறும் சிலை அல்ல, உங்களுக்குள் உள்ள உண்மை நான் என்பதை தேடுகின்ற பயணத்தின் ஒரு தொடக்கமாக உள்ளது என்றும் சொல்கிறார்கள். இந்த சிலையை பார்ப்பதற்கு ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று பல பாகங்களிலிருந்தும் மக்கள் வருவதுண்டு. பகல் வேளையிலும் இரவு வேளையிலும் அதிகமான மக்கள் கூடுவதுண்டு. ஆதியோகியினுடைய திவ்ய தரிசனம் இரவு வேளையில் பார்ப்பதற்கு அந்த விளக்குகளின் ஒளியில் அற்புதமாக இருக்கும். ஈஷா மையத்திற்கு ஆதியோகி சிலையை பார்ப்பதற்காக வருகின்றவர்களுக்கு இலகுவாக அங்கே மாட்டு வண்டிகள் இருக்கின்றன. அதிலே ஏறி சிறியோர் முதல் பெரியோர் வரை மகிழ்ச்சிகரமாக உலா வருகின்றனர். இந்த ஈஷா மையத்திலே வந்து பல்வேறு விதமான யோக பயிற்சிகள் வழங்கப்பட்டு வருவதும் அறிந்ததே. பல்வேறு விதமான சர்ச்சைகளையும் பல்வேறு விதமான கருத்துக்களையும் பலர் கூறி வந்தாலும் மக்கள் அங்கு சென்று மகிழ்ச்சியோடும் மன அமைதியோடும் திரும்புகின்றனர். ஆதியோகியின் வரலாறு என்ன என்பதை சத்குரு கூறுகிறார். யோகிக கலாசாரத்தில் சிவன் ஒரு கடவுள் என்று மட்டுமல்ல, அவர் முதன்மை யோகி, அதாவது ஆதியோகி என்றும் அழைக்கப்படுகிறார். யோகாவின் தோற்றத்தை கொடுத்தவர் இவர்தான். இந்த யோகிய அறிவின் விதையே மனித மனதில் முதல் முறையாக நாட்டியவர் சிவன் என்கின்றார். யோகிக புராண கதைகளின்படி இருபதாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு சிவன் முழுமையான ஞானமடைந்து ஹிமாலயங்களில் மூச்சை மறக்கும் பரவசமான ஆட்டத்தில் தன்னை முழுவதுமாக இழந்தார். அவருடைய பரவசம் அவரை இயக்கத்துடன் ஆட வைத்தது. அந்த பரவசம் இயக்கத்திற்கு அப்பாற்பட்ட கட்டத்தை எட்டிய போது அவர் முழுமையான அமைதியாக மாறினார். அப்போது மக்கள் பார்த்தது அவரவர் வாழ்க்கையில் யாரும் அறியாத உணராத புதுமையான ஆன்மீக அனுபவத்தை அனுபவித்துக் கொண்டிருக்கும் ஒருவரை அந்த அனுபவத்தின் ஆழத்தை புரிந்து கொள்ள முடியாமல் மக்கள் ஆர்வமுடன் வந்தனர். ஆனால் சிவன் அந்த மக்களின் இருப்பை அறிந்தும் அகவிலும் இருந்தார். ஒரு பக்கம் வெறித்தனமான ஆட்டம், மறுபக்கம் முழுமையான அமைதி. அவரால் வெளியுலகை உணரவே இல்லை. இவ்வாறு பலர் வந்து காத்து ஏமாற்றம் கொண்டு பின்னர் புறப்பட்டனர். அந்த இடத்தில் ஏழு பேர்கள் மட்டும் தங்கினர். அவர்கள் மிகவும் தீர்மானத்துடன், இந்த மனிதரிடம் ஏதேனும் வித்தியாசமானது இருக்கிறது, அதை நாங்கள் கற்றுக்கொள்ள வேண்டும் என்று தீர்மானித்தனர். ஆனால் சிவன் அவர்களை பார்வை செய்யவில்லை. அவர்கள் வேண்டி மன்றாடி கூறினர், தயவு செய்து எங்களுக்கு சொல்லி அருளுங்கள், நீங்கள் அறிந்ததை நாங்களும் அறிய விரும்புகிறோம். அப்போது சிவன் கூறினார், அறிவிலிகள் மாதிரி இருக்கிறீர்கள். இப்படி நீங்கள் இருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் ஒரு மில்லியன் ஆண்டுகள் இருந்தாலும் இதை அறிய முடியாது. இதனை அறிய மிகப்பெரிய தேடல் தேவைப்படுகிறது. இது பொழுதுபோக்கு அல்ல. அதை கேட்ட அந்த ஏழு பேர்கள் தேடலைத் தொடங்கினார்கள். நாள் கடந்தது, வாரங்கள் சென்றன, மாதங்கள் ஆண்டுகள் சென்றன. அவர்கள் தொடர்ந்தார்கள்.
சிவன் அவர்களை பார்த்ததில்லை. எண்பத்தி நான்கு ஆண்டுகள் கடந்து ஒரு பௌர்ணமி தினத்தில் தட்சிணாயனம் என்ற அந்த கால மாற்றத்தில் சிவன் தனது பார்வையை அந்த ஏழு பேர்கள் மீது வைத்தார். அப்போது அவர் என்ன கண்டார் தெரியுமா? அவர்கள் அருளை சுமப்பதற்கு தேவையானவர்களாக, போதுமானவர்களாக, ஒளிரும் பாத்திரங்களாக மாறியிருந்தனர். அவர்கள் முழுமையாக தயாராகியிருந்தனர். அவர்களை இனி பொருட்படுத்தாமல் இருக்க முடியவில்லை. அவர்கள் சிவனின் கவனத்தை ஈர்த்தனர். இந்த வரலாறு ஆதியோகி யார் என்பதை விளக்கும் மட்டுமல்ல, யோகத்தின் ஆழமும் அது பெற வேண்டிய உள்மன தேடலும் எவ்வளவு முக்கியமானவை என்பதையும் எடுத்துக் காட்டுகிறது.
लक्ष्मण सिंह राठौड़, जोधपुर, राजस्थान से यहाँ फर्स्ट टाइम आए हैं और यहाँ इस ईसा का आश्रम और ये देख बहुत अच्छा लग रहा है। ध्यान वगैरह लगा के अच्छी महसूस करते हैं।
Hi viewers, we are from Vizianagaram, visiting first time Isha Foundation with my friends. It's very happy, very happy to me and my friends. Thank you.
എൻ്റെ പേര് അനിൽ. ഞാൻ കേരളത്തിൽ നിന്ന് വരുന്നു, മലപ്പുറം ജില്ല. നന്നായിട്ടുണ്ട് ഈ പരിസരവും ഇതെല്ലാം നന്നായിട്ടുണ്ട്. ரொம்ப നന്നായിരിക്ക്. So calm and quiet and this beautiful place, and so very happy to see this place in first time.
நான் த- தருமபுரி மாவட்டத்துலேருந்து வரேன். என்னுடைய பேர் வந்து ஆனந்தன். ஈசாவை பார்க்கலான்னு சொல்லிட்டு விடிகாலம் வந்து ஒரு அஞ்சரை மணிலேருந்து இங்கே இருக்கிறேன். நான் கோயிலில் சாமியை பார்த்து தரிசனம் பண்ணலான்னு சொல்லிட்டு வந்து இருக்கிறேன். தருமபுரி மாவட்டத்தில் வந்து இருக்கிறேன்.
ஹலோ சார், வணக்கம். நான் வந்து புதுக்கோட்டை மாவட்டம் இலுப்பூர்லேருந்து வரேன். என் பேர் முரளிதரன். நான் வெள்ளியங்கிரிக்கு வந்து நாங்கள் பசங்கள்லாம் மூணு பேர் சேர்ந்து ஒன்றா சேர்ந்து காலேஜ் படிக்கிறோம். எல்லாம் வந்து ட்ரிப் வந்திருக்கோம். ஒரு எனர்ஜி, இந்த ஒரு அட்மாஸ்பியர் இது மாதிரி எங்கேயுமே வந்து கிடைக்கல. நாங்கள் கா வெள்ளியங்கிரி வந்து மலையெல்லாம் ஏறிட்டு நாங்கள் அங்கே வந்து சிவபெருமானை நாங்கள் வணங்கிட்டு அது ஒரு நல்ல ஒரு அட்மாஸ்பியராக இருந்துச்சு. மலைகள் எல்லாமே நாங்கள் பார்த்தோம். ரெண்டாவது நாங்கள் அதை வந்து முடிச்சுட்டு நாங்கள் வந்து ரெண்டாவது ஈசாக்கு வந்திருக்கோம். இங்கே ஈசாக்கு வந்து ஒரு மன அமைதி, ஒரு இந்த க்ரௌடெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப இதாக இருக்குது, ஆச்சரியமூட்டும் விதமாக இருக்குது. எல்லோரும் வந்து ஈசாக்கு வந்து பாருங்கள், ஒரு மன நிம்மதி கிடைக்கும், அமைதி கிடைக்கும்.
Hello all, myself Kedar Parsar and she is my wife, uh, Bhagyashri Parsar. So I visited this first time in Adiyogi temple and the atmosphere and the energy is so good, so vibrant, so that it will feel your energy. As well as I would like to everyone to wish come here and visit this place so that at least you will feel the uh, purpose of your life, so that you will grow yourself in your life. That is what I feel.